Hi friends, June eighteen twenty twenty four இன்றைக்கி வந்து டியூஸ்டே ஃப்ரெண்ட்ஸ். டியூஸ்டே நைட் டின்னருக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செம்மையாக அட்டகாசமான ஒரு ரெசிபி தான். Sai வந்து ஒரு நாலு நாளாகவே கேட்டுட்ருக்குறான். வர சண்டே வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான் ஒரு நாலு நாளாக. ஆனால் வந்து சண்டே வந்து ஃபங்க்ஷன்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி வந்து நான்வெஜ் எதுவுமே நாங்கள் சாப்பிடல. ஏன்னா வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து அது அந்த மாதிரி போயிருச்சு டைமு. அதால் வந்து இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செய்ய போகிறோம். என்னென்ன பார்த்தீங்கன்னா chicken fried rice. Chicken fried rice தான் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டுக்கு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தண்ணி காஞ்சிட்ருக்குது. பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சாச்சு. சிக்கன் ரெடியாக இருக்குது. நல்லா கழுவி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு மசாலா போட்டு நம்ம பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகு தூள் இல்லை, கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த ஸ்பைசஸ் பாட்டில்லாம் கூட ஃபுல்லாக வந்து மிஷினில் வச்சு கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து ஃபில் பண்ண வேண்டியதுதான். தண்ணி நல்லா கொதிக்குது. பாஸ்மதி ரைஸு கொஞ்சம் நல்லா நெட்டாக இருக்கிற மாதிரி வடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ரொம்ப வேகாமல் கொஞ்சம் நல்லா நெட்டாக எடுத்துக்கலாம். ஒரு பாதி உப்பு வந்து ரைஸில் போட்டு வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பாடு வேக வச்சுக்கலாம். மற்ற நேரத்துலலாம் நான் சாப்பாட்டுக்கு உப்பு போடவே மாட்டேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சால் மட்டும் உப்பு போட்டுக்குவேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒட்டாமல் தனித்தனியாக பொல பொலன்னு வரும். பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா இதை போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனுக்கு பச்சை மிளகா போட்டிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன்.
சிக்கனுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்க்கலாம். குழம்பு மிளகா பொடி தனியாக போட்டு அரைச்சது தான். தனியா தூள் இல்லை இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க நீங்கள். குழம்பு மிளகா பொடி, காஷ்மீரி சில்லி தூள் ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, கார்ன்ஃப்ளோர், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம சிக்கனில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டு அரைச்ச பேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், தயிர் அதெல்லாம் நல்லா சேர்த்து பிசைஞ்சு வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு நல்லா ஊற வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வந்து பாருங்கள், வெந்தும் வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குது. இந்த இதில் எடுத்துடலாம். சாப்பாடு வடித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சில்லி சிக்கன் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு தாளி போட்டுக்கலாம். சாய்க்கு வந்து தூங்கணும், சீக்கிரம் தூங்கினா தான் அவனுக்கு வந்து செவன் தேர்ட்டிக்கெலாம் ஸ்கூலு. அதால் அவனுக்கு சீக்கிரம் சமைக்கணும். அந்த பக்கம் சிக்கன் வெந்துகிட்டே இருக்குது. நம்ம இதை வெறும் யூஸ் பண்ண போகிறோம். அது சில்லி சிக்கனாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதால் நம்ம தாளிப்பு போட்டுடலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு தாளிப்பு போடுறோம். வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து வேணான்னிட்டாங்க பசங்க. ஒரு சில டைமில் முட்டை வேணும்பாங்க, இன்றைக்கி வேணவே வேணான்னிட்டாங்க. அதால் முட்டை போடல. நீங்கள் வந்து முட்டை இப்போ வெங்காயம்லாம் வதக்கிட்டு முட்டை ஆட் பண்ணிக்கங்க. இதில் வந்து பச்சை மிளகா பச்சை மிளகா ஆரஞ்சு மிளகா ரெட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா தான் கலர் மாறிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் வெங்காயம் வதங்கினதும் நம்ம முட்டை சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி முட்டை ஆட் பண்ணல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து இஞ்சி பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குவேன். இன்றைக்கி சிக்கன் செஞ்சது அது அரைச்சது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதையே நான் சேர்த்துக்கிறேன். இதோடு வந்து பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடாமையும் செய்வேன். ஒரு சில டைமில் இந்த மாதிரி பேஸ்ட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த டைமில் சேர்த்துக்குவேன். ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ், வாசம் இல்லாமல் வதக்கிடணும். இப்போ வந்து மிளகா பொடி, மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சீரகத்தூள், உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ரைஸில் இருக்கும், அது இல்லாமல் சிக்கனில் இருக்கும். பார்த்துட்டு அப்புறம் வேணா கூட சேர்த்துக்கலாம். உப்பு, மல்லி, சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஊற்றிருக்கிறேன். இது வந்து ஷெஷ்வான் சாஸ், இதை ஊற்றிக்கலாம். நான் வந்து சில்லி சிக்கன் வந்து பொடியாக கட் பண்ணால் இப்படியே போடுங்கம்மா அப்படின்னாங்க, அதால் அப்படியே சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சாப்பாடு சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி. எந்த கலரும் எதுவும் சேர்க்கலை, அதால் சாதம் உங்களுக்கு இப்படி இருக்கும். காரம் கீரம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பார்த்தாச்சு. உப்பு காரம் எல்லாமே வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது வந்து சில்லி சிக்கன் அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க, அதால் தனியாக கொஞ்சம் வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.